Malli serial நேயர்களுக்கு வணக்கம். கதிரேசனின் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க நினைக்கும் போலியான ரேணுகா. ஆனால் மறுபக்கம் போலியான ரேணுகாவின் சுயரூபத்தை வெளியே கொண்டு வர நம்ம மல்லி எடுக்கும் போராட்டம். நம்ம மல்லி நினச்சபடி இந்த சுடரின் சுயரூபம் எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் தெரிய வரணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்னதான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் இப்போது அதாவது கதிரேசன் சொன்னபடியே அந்த லேடி மேனேஜர் இருந்துட்டு இந்த டெண்டர் ஃபைலை வந்துட்டு சொன்னபடி வந்து ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் இப்போது லொக்கேஷனையும் தான் இருக்கிற இடத்த வந்து அனுப்பிட்டு இருப்பாங்க. அப்போது அதாவது இங்கே இந்த வீட்டில் வந்து கதிரேசன் இருக்காங்களா அப்படின்னு இப்போ காலிங் பெல் அடிக்கிறம்போது மனோகர் இருந்துட்டு வீட்டை விட்டு வெளியே வருவாங்க இல்லையா? அப்போது மனோகர் இருந்துட்டு கொஞ்சம் லேடிஸ் வீக்னஸ்னால் கொஞ்சம் அதிகம்தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது பொண்ணுனாலே கொஞ்சம் ஜொல்லு விட்டு வந்து பேசுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது சார் அதாவது உங்ககிட்ட வந்து வளவளன்னு பேச விரும்பலை, மறுபக்கம் கதிரேசன் சார் இருக்காங்களா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்கள். ஏன்னா அவர்கிட்ட நம்ம வந்து முக்கியமான ஃபைல் வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. நீ என்ன ஃபைல் இருந்தாலும் என்கிட்ட வந்து கொடுமா, நம்பிக்கையோட கொடுமா அப்படின்னு வந்துட்டு இந்த மனோகர் வந்து பேசிட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம அதாவது கதிரேசன் வந்துட்டு மாஸ் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. மறுபக்கம் என்ன மனோகர், அதாவது இவ வந்துட்டு நான் சொன்ன லேடி தான். மறுபக்கம் அதாவது சரிம்மா உன்னை வந்து வெளியே வச்சு பேச வந்து விரும்பல, நீ வந்து உள்ளவாமா அப்படின்னு இப்போ கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சார் நீங்கள் சொன்னபடியே அச்சு பேசுகிறாம வந்துட்டு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிட்டேன், இனி எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு இப்போது அந்த லேடி இருந்துட்டு நம்ம கதிரேசன் கிட்ட வந்து சொல்லுவாங்க இல்லையா? சரிம்மா அதாவது நீ வந்துட்டு இனி போயிட்டு உன்னுடைய ஒர்க்கை வந்து பாரு, நான் ஏதாச்சும் வந்துட்டு மறுபடியும் இதில் வந்து கரெக்ஷன் இருந்தால் நான் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு இப்போது நம்ம அதாவது கதிரேசன் வந்துட்டு அந்த டெண்டர் ஃபைலை வந்து எடுத்துக்கிட்டு தன்னுடைய ரூமுக்கு போனது மட்டும் இல்லாமல் அந்த டெண்டர் ஃபைலெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா? அப்போ தான் இந்த சுடர் இருந்துட்டு இவங்க என்னென்ன பண்ணுறாங்களோ அது எல்லாத்தையும் ஆரம்பத்தில் இருந்துட்டு நோட்டம் விட்டு இருந்திருப்பாங்க. ஏன்னா ஒரு சின்ன சந்தர்ப்பம் வந்து கிடைச்சா போதும், அந்த டெண்டர் ஃபைலை வந்து எப்படியாச்சும் வந்துட்டு எடுத்து அதாவது அந்த டெண்டரை வந்துட்டு இந்த ரகு வந்து எடுக்க வச்சிடணும். ஏன்னா அப்போ தான் தான் வந்துட்டு ஒரு வசதியான வாழ்க்கையை வந்து வாழ முடியும். எப்படியோ இப்போ கதிரேசன் கொடுத்த நகை நம்மக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு இந்த சுடர் வந்துட்டு ரொம்பவே ஆனந்தப்படுறாங்க இல்லையா? ஆனால் சுடரின் ஆட்டத்திற்கு நம்ம மல்லி முற்றுப்புள்ளி வைக்க தான் ஒரு பக்கம் இந்த சுடர் செஞ்ச ஆக்ஷன் எல்லாமே நம்ம மல்லி இருந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? ஏன்னா ஒரு பக்கம் கதிரேசன் கொடுத்தம்போது நகையை அதாவது இது வந்து என்னுடைய நகை, அப்படி இருக்கும்போது நான் யாருக்காகவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இப்போ ரூமுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு பதுக்கி வச்சதும் மறுபக்கம் அவள் நகையை பார்த்ததுமே அப்படியே ஷாக் ஆகி வாயை பொளந்ததுமே இது எல்லாமே ஒரு நார்மலான பர்சனால் மட்டும்தான் பண்ண முடியும். சுயநினைவு இல்லாதவங்க இப்படி இருக்கும்போது எப்படி அதனுடைய வேல்யூ வந்து தெரியும் அப்படின்னு இப்போ நம்ம மல்லி யோசிச்சு யோசிச்சு தான் அதாவது டாக்டர் வந்து கடைசியில் பார்த்துட்டு இதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் கேட்டுட்டு வராங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது வீட்டை விட்டு வெளியே வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, இவ சுயநினைவு இல்லாத மாதிரி நடித்து இவ வீட்டில் வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து உண்டு பண்ணுவா, சரி வீட்டுக்கு போய் பார்ப்போமே அப்படின்ட்டு இப்போ நம்ம மல்லி ஓடோடி வந்து பார்த்தா தான் தெரியுது. கடைசியில் கதிரேசனோட டெண்டர் ஃபைலை வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கிறத நம்ம மல்லி இருந்துட்டு பார்த்தது மட்டும் இல்லாமல் இப்போது இந்த போலியான ரேணுகா மீது சரியான கோவத்தில் வந்து இருக்காங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டாக நடக்குது நம்ம மறக்காம வந்து ஃபாலோ பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.